Welcome to Medley and Memories. 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற பாலஸ்டைன், அப்போ அது ஒருங்கிணைந்த பாலஸ்டைனாக இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு வால் நட்சத்திரம் தெரியுது. சில வானவியல் அறிஞர்கள் அவங்க எங்கிருந்து போனாங்கிறதுக்கான சரித்திர குறிப்புகள் கரெக்டாக இல்லைனாலும் ஒரு சிலர் அவங்க பெர்ஷியாவிலிருந்து போயிருக்கலாம் அல்லது கீழ்த்திசை நாடுகளான இந்தியாவிலிருந்து போயிருக்கலாம்னு ஒரு கணிப்பு இருக்குது. அவங்க வானவியல் குறித்தெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறவங்க. இப்படி ஒரு வால் நட்சத்திரம் தெரியுதே அப்படின்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் ஜூயிஷ் பீப்புள் வந்து ரோமன் எம்பரரால் ரூல் பண்ணப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரூலிங்கில் இருக்கிறவர் வந்து அகஸ்டஸ் சீசர், அங்கே லோக்கல் கிங் வந்து ஹெராட். இவங்க போய் நேராக அரண்மனையில் போயிட்டு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை தான் வந்து ஜூயிஷோட கிங் ஆக போகுது, அந்த குழந்தைய பார்க்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹெராட் பயங்கர டென்ஷன் ஆகிட்டான். என்னடா அது நம்மளுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுக்கு யாரோ வந்துட்டாங்க போலன்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் கலைபரங்கள்லாம் நடக்குது. ஜீசஸ் வளர்ந்து பெரியவர் ஆகிறாரு. தன்னுடைய முதல் வேலையாக என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சினகாக், அந்த யூத தேவாலயத்துக்கு போய் தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? It's a kingdom of God is very near அப்படின்னு ஆரம்பிக்கிறார் தன்னுடைய ஒர்க்கை. இந்த காலகட்டத்தில் யூதர்கள், அந்த ஜூயிஷ் பீப்புள் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க? மெஸ்ஸியா, ஒரு KING OF JEWS வருவார், எங்களை இந்த ரோமன் எம்பரர்கிட்ட இருந்து மீட்டுக்குவாரு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஜீசஸ் என்ன சொன்னார்னா, அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் அப்படின்னு அவர் பேசவே இல்லை, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃப்ரீடம் அப்படின்னு பேசினார். ஆக்சுவலாக இவங்க வந்து they all follow the commandments of Moses. Moses யாரு? அவங்களுடைய ஒரு ஓல்டு டெஸ்டமெண்ட்ல இருக்கிற ஒரு ப்ராஃபெட். அவரு நிறையா 10 கமாண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தவர். Is very strict, stringent law. Jewish people are got used with a law, but Jesus taught love. இவங்கனால அந்த லாவை ஃபாலோ பண்ணவங்க லவ்வை அக்செப்ட் பண்ணவே முடியல. ஜீசஸ் என்ன பண்ணாரு? இவங்களோட அந்த சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் பிரேக் பண்ணார். ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்கான பீப்புள் அவங்க, அதை எல்லாத்தையும் பிரேக் பண்ணாரு. அப்புறம் அவங்க அந்த சபாத்துன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வச்சுப்பாங்க, அன்னைக்கு எந்த ஒர்க்குமே பண்ண மாட்டாங்க, அதையும் பிரேக் பண்ணார். இந்த மாதிரி எல்லாம் சடங்கு சம்பிரதாயத்துல எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா you don't enter into the kingdom of God அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் அவங்களுக்கு அந்த மதவாதிகளுக்கு பயங்கரமான இரிட்டேஷன் ஆச்சு. இன்னொரு விஷயம் இவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க கடவுளை நெருங்கி போகணும் அப்படின்னா எல்லாரையும் அரவணைச்சு போகணும், எல்லார்கிட்டையும் அன்பு காட்டணும் அப்படின்னு சொன்னார். இப்போ Jewish people are very partial people. அவங்க வந்து தன்னோ கீழே இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்க மாட்டாங்க, யாரையும் தொடக்கூட மாட்டாங்க, கிட்ட நின்று கூட பேச மாட்டாங்க. அந்த ஜூயிஷ் ப்ரீஸ்ட் ஒருத்தர் தான் அந்த கோவிலுக்குள்ளே போய் பூஜையெல்லாம் பண்ண முடியும், வேற யாரும் பண்ண முடியாது. இந்த மாதிரியான ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் லாஸ் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் பிரேக் பண்ணார்.
ஜீசஸ் இறந்ததுக்கு அப்புறம் அந்த குரூசிஃபிகேஷனுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்கு பாருங்க, அந்த சினகாக்ல அந்த ஸ்க்ரீன் மேலிருந்து கீழே கிழிஞ்சு போயிடுச்சு. Which means இனிமே எந்த புரோக்கிங் சிஸ்டமும் கிடையாது. நீங்கள் கடவுள்கிட்ட வரணும்னா you can straight away enter through me அப்படின்னு சொல்லிட்டார். இதெல்லாம் அவங்கள பயங்கரமாக இரிட்டேட் பண்ணிடுச்சு. இந்த மாதிரியான அன்பை மட்டுமே பிரசங்கித்த ஜீசஸ்க்கு என்ன நேர்ந்தது? மதவாதிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, அவங்க அந்த லோக்கல் கிங்கு கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. Is actually doing a blasphemy, தேவ தூஷணம் சொல்றாரு, எங்களோட கடவுளுக்கு விரோதமாக பேசுறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவங்களும் என்னென்னமோ போராடி பார்த்தாங்க, இவ்வளோ எப்படியாவது இவர் எப்படியாவது அந்த தண்டனையிலிருந்து வெளியே கொண்டு வந்துட முடியுமான்னு சொல்லிட்டு. அந்த பைலட் அப்படிங்கிறவன் தான் விசாரிக்கிறான் இவரை பற்றி. இவங்க நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அவரும் அவரை பற்றி எப்படியாவது விடுதலை பண்ணிட முடியுமான்னு யோசிக்கிறான். பட் ஜூயிஷ் பீப்புள் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. நீ அவரை க்ரூசிஃபை பண்ணு, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டாங்க. ஸோ பைலட் ஒன்று பண்ணா, சரி இது என் பிரச்சனை இல்லைப்பா, இது உங்கள் பிரச்சனை, உங்கள் மதத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு வெளியே வந்துட்டான். And Jesus was handed over to the religious people and he was crucified. அந்த ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியும். பட் நம்ம இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், December 25th is the day of Christmas. அவர் பிறந்த நாளை கிட்டத்தட்ட வேர்ல்டில் ஒரு 160 கண்ட்ரீஸ்க்கு மேலே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய ஃபெஸ்டிவலோ அது ஒரு கொண்டாட்டமோ இருந்தாலும் அவர் சொல்ல வந்த விஷயம் அன்பு. கண்ணுக்கு தெரிகிற சகோதரனை நீ நேசிக்காம கண்ணுக்கு தெரியாத கடவுளை நேசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொன்னார். உன்னை போல பிறனையும் நேசின்னு சொன்னார். உன்னை போல பிறனை நேசினா எப்படி அது? உனக்கு பசிக்குதுன்னு தெரிஞ்சாதான் அடுத்தவனுக்கு பசிக்குதுன்னு தெரியும், நீ அவனுக்கு சாப்பாடு கொடுப்ப. இன்ஃபேக்ட் அவர் சொன்னது, நீ அடுத்தவனுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அது எனக்கே கொடுத்த மாதிரி, நீ கடவுளுக்கே கொடுத்த மாதிரிடா. நீ சும்மா சடங்கு சம்பிரதாயமெல்லாம் பண்ணிட்டு வந்து கடவுள்கிட்ட வந்துட முடியும்னு நினைக்காத அப்படிலாம் சொன்னார். Is a revolutionist. இது பிடிக்காம தான் அவரை குரூசிஃபை பண்ணியிருக்காங்க. நம்ம எடுத்துக்க வேண்டிய மெசேஜ் என்ன? இது அன்பு கூறும் நாள். அன்பை மட்டுமே போதித்தார், அன்புக்காகவே இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை எல்லோரும் நினைவு கூறும் நாள் இது. எல்லோரும் அன்பு செய்வோம். அன்பு ஒன்றே நிலையானது, அன்பே மிகப்பெரிய ஆயுதம். அதனால தான் அவர் ஒரு கணத்துல இருந்து இன்னொரு கணத்தை காமிங்கன்னு சொன்னார். நீ ப்ரொடெஸ்ட் பண்ணியெல்லாம் ரோமன் சோல்ஜர்ஸ் கிட்ட ஜெயிக்க முடியாது, நீ அன்புல அவனை வீழ்த்திடுறா அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அன்பை நாமும் கடைபிடிப்போம், இந்த உலகத்தை வெல்வோம். Wish you all Merry Christmas.
Kalvari மலையிலே கல்லொன்று பூக்கவும் கருணை மகன் தோன்றினானே. நூற்றாண்டு இரவினை நொடியோடு போக்கிட ஒளியாக தோன்றினானே. இரும்பான நெஞ்சிலும் ஈரங்கள் கசியவே இறைபாலன் தோன்றினானே.
முட்காடு எங்கிலும் பூக்காடு பூக்கவே புவிராஜன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்றினானே. ஆ, கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. போர் கொண்ட பூமியில் பூக்காடு காணவே புவிராஜன் தோன்றினானே. இறைபாலன் தோன்றினானே. தேவமைந்தன் தோன்றினானே.
See you in the next video. Until then, take care.